அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனம்தான் நல்லதும் செய்யுது கெட்டதும் செய்யுதுன்றாங்க. ஆனால் அந்த நல்லதுலே நிலைக்காதுங்களா மனம்?
ஏம்மா?
மனம்தான் வந்து நல்லதும் செய்யுது கெட்டதும் செய்யுதுன்றாங்க.
ஆமாம்
ஆனால் கெட்ட விஷயத்தை உடனே செஞ்சது, நல்ல விஷயத்தை வந்து யோசிச்சு செய்யுது, அது நல்லதுலேயே நினச்சி செய்யாதுங்களா?
ஆமாம், நல்லது வந்து பறி போயிடும், அதனால் யோசித்து செய்யுது. கெட்டது பறி போகாது, ஊர்லேருந்து வந்துடும், அதனால் உடனே செய்துடும். அது
அப்போது நம்ம செய்கிற செயல் தான் விதியாக மாறுதுங்களா?
எல்லாமே விதி, அது உன் செயல்தான். நீ இந்த பிறவியில் நல்ல தர்மத்தை பண்ணினா அடுத்த பிறவியில் சுபிட்சமாக வாழ போகிற. இந்த பிறவியில் பல பேர்கிட்ட கொள்ளாச்சு, பல பேர்கிட்ட வாங்கி நான் பணக்காரன் வாழணும், எனக்கு பேர் ஓணும் புகழ் ஓணும்னு பண்ணினா அடுத்த வாட்டி நீ பிச்சைக்காரனை வாழ போகிற. இவ்வளோ தான் வாழ்க்கை.
அப்போது
வாழ்க்கைன்றதை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிர்ணயம் பண்ணுறான். குரானில் சொல்லுவான், அல்லாஹ் வந்து மூவரை படைக்கிறார் அப்படின்னுவான். ரெண்டு பேரும் ரெண்டு தோள்பட்டியில் இருக்கிறான், ஒருத்தன் மேலே இருக்கிறான்டா. ஆனால் ஒரு மனிதன் தவறை செய்கிற தவறுகள் ஒருத்தன் எழுதுறான், ஒருத்தன் நன்மையை எழுதுறான். இந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் கடவுள்கிட்ட அல்லாஹ் கிட்ட கொடுக்கும்போது அவனுடைய நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னு. அது மாதிரி மனுஷன் வாழ்க்கையை வந்து கடவுள் நிர்ணயமே பண்ணலைங்க. கடவுளுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. உன் வாழ்க்கை உன் கையில் தான். இப்போ ஒருத்தன் படித்து போட்டு ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான் மாதம். ஒருத்தன் படிச்சு போட்டு வேலையே இல்லாத சுற்றிங்கிறான். ஏன் இவனை தான் படித்தான், அவனு தான் படித்தான், இவன் தான் மனுஷன், அவன் தான் மனுஷன், வேலை செய்ய வேண்டியது தானே, கிடைக்குது தானே, கிடைக்கலையே. அப்போது இவனுடைய விதி அவன் வாழ விடாத தடுக்குது, அவனுடைய விதி வந்து வாழ வைக்குது. அப்போ இந்த விதின்ற பிரச்சனைக்கு எது காரணம் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீ செய்த நன்மை தீமைகள் தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையும் முன்னாடி செய்த நம்ம செய்த நன்மை தீமை தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு விஷயத்தில் பழி போட்டுன்னுக்குறோம். நம்ம எந்த முட்டாள் வேலை செய்துட்டு நமக்கு நடக்கலைன்னு சொன்னால், நான் இவ்வளோ கடவுளை கும்பிட்றேங்க எனக்கு நடக்கலைங்கன்றோம். இல்லைன்னா விதிங்க நடக்கலைங்கன்றோம். ஆனால் நான் செய்தது தவறுன்னு ஒத்துக்கிறதே கிடையாது மனுஷன். அந்த மாதிரி எப்போ அவன் ஒத்துக்கிறானோ அப்பதான் அவனுக்கு உண்மை தெரியும். அவன் ஒத்துக்காத விதி மேலேயும் கடவுள் மேலேயும் பழி போடுறவனுக்கு எப்பவுமே உண்மை தெரியாது, தெரியாமையே போயிடும். அதனால ஒவ்வொரு மனிதனும் நம்ம செய்யறது சரியா தப்பான்னு சிந்தியுங்க. சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உண்மை பொய் அதில் தெரியும், நன்மை தீமை அதில் தெரியும். அந்த நன்மைக்கு மேற்கே எடுத்துங்க, தீமையை தூக்கி போட்டுருங்க.
அடுத்த கேள்விக்கும் இப்போ பதில் சொல்லிட்டீங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆனால் நம்ம செய்கிற பாவ புண்ணியம் தான் கர்ம வினையாகுதுன்னா அந்த பாவம் வந்து ஆத்மாவுக்கு சம்மந்தப்படுமா?
ஆமாம், ஆத்மாவுக்கு சம்பந்தப்படாது, மனத்துக்கு சம்பந்தப்படும். நீ செத்த உடனே மனம் எங்க போகுது?
மனம் பிரிஞ்சு ஆன்மாவில் சேரும்.
ஆன்மாவில் சேருது. அப்ப ஆன்மா என்ன பண்ணுது? இந்த பாவத்தை தீர்க்கறதுக்கோசம் இந்த உன் புள்ள செய்துட்டு வந்த பாவத்தை நீ தூக்கின்னு சுமக்கிற இல்ல? அப்போ அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக அந்த ஆன்மா இன்னொரு பிறவி எடுத்து கொடுக்குது. அந்த பிறவிலையாவது அந்த பாவத்தை அதை அழிக்கணும்னா சேர்த்துக்குது, திருப்பி திருப்பி ஒரு பிறவி எடுத்து கொடுத்துனுக்குது. அப்ப இது எதுல போனா அழியும்னா யோகத்துல இந்த மாதிரி கலையில போனாதான் அதை அழிக்க முடியும். இந்த கலையில போனா மட்டும் போதாது, இந்த கலையில போய் நன்மையை செய்யணும், தர்மத்தை செய்யணும். அப்போ இந்த பாவத்தை அழிச்சோம்னா நமக்கு பிறப்பு இல்லை, நமக்கு பாவப்பட்ட ஜென்மம் கிடைக்காது அப்படின்றத உணரலாம். இல்லைன்னா உணர முடியாது.
முக்கியமாக குரு சொன்னபடி கரெக்டாக பாடம் பண்ணால் கரெக்டாக செய்யணும்.
ஆமா, குரு சொன்னபடி தான் இவன் கேட்க மாட்டானே. வீட்டுக்கு போனோடனே பொம்பளை அங்கே புடவை கட்டி நின்று வந்தோடனே குரு மறைஞ்சிட்டாரு கண்ணுக்கு, பொண்டாட்டி தானே கண்ணுக்கு தெரியுறான்.
மனசு
அப்புறம் குரு சொன்னபடி இவன் எங்க கேட்கறத? பொண்டாட்டி ஓடியா கிடைக்கணும், தோ ஓடுறமான்னு ஓடுறான். குரு எங்க போனாரு?
ஆனால்
குரு செத்து போறாரு. அப்போ
நான் இங்கே வந்ததுல
சும்மா இந்த குரு குருலாம் அந்த இந்த மாதிரி ராமாயணம் கேட்டு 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 சலிச்சு போச்சு. சொல்லி கொடுத்ததை செய்யுங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு மேல மோகம், ஒரு பெண்ணுக்கு ஆணு மேல மோகம். இப்ப ஒரு அடுப்பாங்கரையில வேலை செய்துனப்பா ஒரு பொம்பளை, ரோட்ல ஒரு ஆம்பளை போவான், இவளுக்கு அவளுக்கும் சந்தர்ப்பம் சமயமே கிடையாது, தெரியவே தெரியாது. ஆனா தன்னறியாம அவ எழுந்து வந்து எங்கெங்க போனோம், யார் வீட்டுக்குங்க போனோன்னு கேட்பான்.
மீறி பார்க்க
அதே மாதிரி இப்படி திரும்பிக்கின்னு பேசிக்கினே இருப்போம். ஒரு பொம்பளை இப்படி போவா, தன்னறியாம நான் திரும்பி பார்ப்பேன். இது ஒவ்வொரு ஆணுக்குள்ளவும் ஒரு பெண் இருக்கிறான், ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளவும் ஒரு ஆண் இருக்கிறான். அதனுடைய ஈர்ப்பு இது. இப்ப இங்க எங்க குருவுக்கு வேலை இருக்குது? குரு கோயந்தா போட்டுன்னு போடுவாரு. அதனால சக்தி தான் வந்து எதிர நிற்கும். ஏன்னா ராத்திரிக்கு சோறு போட போறது குரு போட மாட்டார், அவ தான் போடணும். அதனால அவளை பகைக்கவே முடியாது வாழ்க்கையில. அதனால தான் அம்மாவை பகைச்சிக்கிறான், அப்பாவை பகைச்சிக்கிறான், அண்ணன் தம்பியை பகைச்சிக்கிறான், பொண்டாட்டியை பகைச்சிக்க முடியல. பகைச்சிக்கினா அம்மாவை பகைச்சின்னு கோர்ட் வரைக்கும் போய்க்கிறானே அவனா. அம்மாவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்து கொடுன்ட்டு, அப்பாவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்து கொடுன்னு போய்க்கிறான்னா, பொண்டாட்டிக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்துக்கு போறான் இல்ல. அப்ப எவ்வளவு டேஞ்சரான பொண்டாட்டின்னு பார்த்துக்கோ, ஜாகிரதையா நடந்துக்கோ. இது கணவன் மனைவி கதை. இதை போய் வீட்டில் பண்ணிட்டு போறீங்க, விபரீதமா மாறி போடும். ஒரு மகன் ஒரு அம்மா. இந்த மகன் சம்பாரிச்சுன்னு வந்து அவருக்கு மகனுக்கு என்ன வேலைன்னா, இந்த ஏரிங்கெல்லாம் கான்ட்ராக்ட் எடுக்கிற வேலை.
அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அவர் சம்பாரிச்சுட்டு வந்து அம்மா கிட்ட கொடுப்பாரு. அம்மா பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செய்து தருவாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் செய்துப்பாங்க. சரி, பிள்ளைக்கு வயசாகி போச்சு, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ண உடனே அம்மாவனுடைய பதவியெல்லாம் போயிடுச்சு, மருமவனுடைய பதவி வந்துச்சு. அப்போது பிள்ளைக்கு சோறு இந்த அம்மாவால் செய்ய முடியல, பிள்ளைக்கு என்ன தேவை இந்த அம்மாவால் செய்ய முடியல, எல்லாம் மனைவி செய்ய ஆரம்பிச்சிட்டான். இவர் ஏரி கான்ட்ராக்ட் எடுத்துன்னு இருக்கும்போது செய்யானூர் ஏரின்னு ஒன்று கான்ட்ராக்ட் எடுக்கிறார். அந்த ஏரியில் வேலை நடக்குது, மண் எடுக்கிறது, அது எடுக்குது, இது எடுக்குது. இந்த மருமவ என்ன பண்ணுறா, மாமியார்கிட்ட சோறு கட்டி கொடுத்து அனுப்புகிறாங்க. எத்தனை போய் செய்யானூர் ஏரிக்கார மேலே வேலை செய்கிறாரு, அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம் வீட்டுக்காருக்குன்னு கொடுத்துட்டு வராங்க. இந்த அம்மா போனாக்கா அவர் வேலை விடலை, வேலை நேரம் ஆகலை. இந்த அம்மா எடுத்துன்னு போன டிஃபனை வச்சுட்டு உழுந்து உழுந்து சுற்றி சுற்றி கும்பிட்றாங்க ஏரிக்கரையில் வச்சுட்டு. புள்ளக்காரன் அங்கேருந்து பார்க்குறான், என்ன நம்ம அம்மா சாப்பாட்டு டிஃபனை வச்சுட்டு உழுந்து உழுந்து கும்பிட்றாங்களே, என்ன விஷயம் அப்படின்ட்டு நேராக வந்து, ஏம்மா இதை உழுந்து உழுந்து கும்பிட்ற அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இல்லை நைனா, இந்த டிஃபனு இவ்வளோ வாசனையாக இருக்குது, இது மாதிரி சாப்பிட்டு நான் எவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு, அந்த வாசனைக்காக உழுந்து உழுந்து கும்பிட்றேன் நைனா அப்படின்னு அம்மா சொல்லிச்சு. அப்போது புள்ள சொல்கிறான், இல்லைம்மா என் பொண்டாட்டி அந்த மாதிரிலாம் செய்கிறவ இல்லைம்மா, நீ தப்பாக சொல்கிறியம்மா, என் பொண்டாட்டி சகஜமாக எல்லாருக்கும் நல்லா போடுறவளாச்சம்மா அப்படின்னா. இப்போ நான் சொல்கிறத நீ நம்ப மாட்ட, ஆனால் நீ நேரடியாக பார்த்தா தான் நம்புவ. நீ என்ன பண்ணு, நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே தொம்மை குண்டில் போய் பூந்துக்கோ. தொம்மை குண்டுன்னா தெரியுமா? நெல் கொட்டுற உரை, கிராமத்தில் நெல் கொட்டி வைப்பாங்க வீட்டுங்களில் உரை, அது பேர் தொம்மை குண்டு. அந்த தொம்மை குண்டு உள்ளே பூந்துக்கோ, அப்போ எனக்கு எப்படி சாப்பாடு போடுறாங்கன்னு நீ பார்க்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னான். சரின்னு இந்த எத்தனை போன சாப்பாட்டை அம்மாவையே சாப்பிட சொன்னான். அம்மா சாப்பிட்டாங்க. அம்மா டிஃபன் ஏற்றுன்னு போகிறதுக்குள்ளே புள்ள போய் அந்த கூண்டு உள்ளே பூந்துக்கணும். மருமவ கேட்குறா, கேள்வி சோறு கொடுத்துட்டியா? கொடுத்துட்டம்மா. கட்டிக்க பாவாடி, நான் ஒரு கேஜி பானை பாவாடை எடுத்து கட்டிக்கணும். எடுத்துக்கோ சட்டியை, நான் ஒரு சட்டி ஒன்று எடுத்தணும், ஒரு பாட்டு ஒன்று பாடுன்னா. கஞ்சி ஊற்றணும் மாமியாருக்கு. ஆனால் கஞ்சி ஊற்றணுன்னா சட்டி எடுக்கணும், பாவாடை கட்டணும், ஒரு பாட்டு பாடணும். சும்மா கஞ்சி ஊற்ற மாட்டோம் உனக்கு, ஏன்னா ஏன் புருஷன் சம்பாரிச்சு போடுறான். அப்போ இந்த கேள்வி பாட்டு பாடுது, செய்யான்னு ஒரு ஏரி மேலே செய்ய மாட்டா சொன்னியே, கேட்டுக்கோ தொம்மை கொண்டே, வாத்துக்கோ தொம்மை கொண்டேன்றான். அது மாதிரி இன்னைக்கு பொண்டாட்டிங்க கதைங்களும் மருமகள் கதைங்களும் அப்படி ஆகிட்டு இருக்குது. ஆனால் இது மாதிரி எல்லா மருமகளும் பண்ணுறதில்ல, ஒரு சில மருமகளுங்க பண்ணுறது பல மாமியாருங்க பாதிக்கப்படுறாங்க. பல மாமியாருங்க பண்ணுற தீமையால் மருமகளுங்க வாழ்க்கையை பாதிக்கப்படுது. இது ரெண்டு பக்கமும் தவறுகள் இருக்குது. பெண்ணுக்கு எதிரி எதிரின்னு சொல்லுவாங்க, பெண்ணுக்கு எதிரி பெண் தான், யாரும் கிடையாது. நேற்று மருமவளை இந்த மாமியார் தான் இன்னைக்கு மருமவளுக்கு மாமியாராக இருக்கிறா, அவள் தான் எதிரியாக இருக்கிறான். ஒரு கல்யாணத்தில் போனால் நம்ம பிள்ளைக்கு நல்ல பொண்ணா, நம்ம குடும்பத்துக்கு நல்ல பொண்ணான்னு பார்க்கறதே இல்லை. கல்யாணத்துக்கு போகிறது முன்னே போட்டை பார்த்துட்டு எவ்வளோ ஏக்கர் இருக்குது உங்களுக்கு, என்னென்ன வாங்கி தருவாங்கன்னு கேட்குறாங்க. அப்படி இப்போ கேட்கும்போது கல்யாணம் பண்ணோடனே பொண்ணு சொல்லிடுறா முதல் இரவுலேயே, இனிமேல் எங்கள் அப்பா அம்மா பேச்சு தான் கேட்கணும், உங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்கக்கூடாதுன்றான். பெத்தாங்க வளர்த்தாங்க படிக்க வச்சா எல்லாம் பண்ணாங்க, உனக்கு கல்யாணம் பண்ண எங்கள் அப்பா தாண்டா பண்ணான்றான்.
ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கு பெண்கள் செய்து அவங்க வாழ்க்கை கெட்டு போயினுக்குது. இதை பெண்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு தாய் வீட்டு, நம்ம வீட்டில் இருந்த ஒரு பெண் இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டு மாமியார் நம்ம மருமகள்னு சொன்னோம். மகளுக்கு அடுத்தபடியான மகள் அவோ, நம்ம பொண்ணு வெளியே போயிடுச்சு, இன்னொரு பொண்ணு வந்திருக்குது, அவளும் நம்ம பொண்ணு தான் அப்படின்ற நினைவு அந்த மாமியாருக்கு வரணும். அதே நேரத்தில் நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்துக்கிறோம், நம்ம மாமனார் மாமியார் தான் தாய் தகப்பன்றத அந்த மருமகளுக்கு வரணும். இப்படி வந்தால் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கும். ஆனால் அதை வளர்க்கணும். அதுக்காக நம்ம பேசுகிறோம். இனி வளர்க்குறதும் வளர்க்காததும் அவங்கவுங்க சௌகரியம்.
கொரோனாவோட இறந்துட்டாங்க.
கிட்ட வச்சு
கொரோனாவோட இறந்துட்டாங்க. கேன்சர் வந்து இறந்துட்டாங்க.
யாரு?
எங்கள் அம்மா.
அம்மாவா?
இறந்துட்டாங்க. அப்போது எனக்கு தெரியும் அம்மாவை பார்க்க முடியாது. வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா முடியாம ஆயிட்டு நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். அங்கேருந்து இங்கே வர முடியாது. இங்கே எனக்கு தெரியும் வர முடியாதுன்னு. ஆனால் அம்மா கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இல்லை நான் வந்து பார்த்துடுவோம்மா, உனக்கு ஒன்றும் செய்யாது செய்யாதுன்னு. அம்மா இறந்துருவாங்கன்னு தெரியும் கண்டிப்பாக எனக்கு. அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் திரும்ப திரும்ப அப்படி சொல்லிகிட்டே இருந்தேன். அம்மா இறந்துட்டாங்க. கடைசி வரைக்கும் நான் வந்து பார்க்கவே இல்லை, வரவே முடியல என்னால் அங்கேருந்து.
ம் ம்
ஆனால் எனக்கு அது ஏற்றுக்கவே முடியல. அந்த மனசு வந்து எனக்கு அதை ஏற்றுக்க மாட்டேங்குது.
கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சு.
அவங்கள பற்றி நினச்சாலே ஒரு நடுக்கம் வந்துடுது. பாவம் பண்ணிட்டோமோ, வந்து பார்க்க மாட்டேன்னு தெரியும். ஆனால் நம்ம வந்து பார்த்துருவேன், உனக்கு சரியாயிரும், நான் உன்னை சரி பண்ணிடுவேன்னு கடைசி வரைக்கும் தைரியம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு வருஷம் வரைக்கும் வர முடியல. அதுக்கப்புறம் ஒரு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தேன். இடைக்கிட அந்த நினப்பு வந்த உடனே நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிடும் எனக்கு. அந்த பதட்டத்தில் ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டோம், அம்மாவை ஏமாற்றிட்டோம், வருவேன் வருவேன்னு சொல்லி அப்படின்ட்டு ஒரு மாதிரி அது நினச்சாலே ஒரு நடுக்கம் வர ஆரம்பிச்சிருது.
ம்
எனக்கு என்ன எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல. இப்போ வரைக்கும் அது என்னை விட்டு போக மாட்டேங்குது. இடைக்கிட அது ஞாபகம் வந்துட்டுன்னா தூக்கத்திலே இருந்து அழுதுட்டு இருந்த மாதிரி இருக்கும். எப்பவுமே அம்மாவை தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன செய்யணுன்னே தெரியல. ஆனால் அந்த பாடம்
இது வரலன்னா தான் தப்புமா. நல்ல பிள்ளைகளுக்கு அர்த்தம் எல்லாரையும் மறந்துடலாம், ஆனால் பெற்றவங்களை மறக்கவே கூடாது. ஏன்னா நாம் எருமாட்டு வயிற்றுல கண்ணுக்குட்டி எப்படி இருக்குமானா ஒரு குழவி கல் மாதிரி இருக்குமா. அதே ஒரு குழவி கல் மாதிரி தான் அம்மா வயிற்றுல நாமளும் இருந்தோம். அப்படி குழவி கல் மாதிரி இருந்த நம்மளை அவங்க என்னெல்லாம் ரசித்தாங்களோ என்னெல்லாம் கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு வடிவமே வரும்.
அவங்க கோயில் கோயிலாக போய் கடவுளாக கும்பிட்டாங்களோ அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள இருக்கிற அந்த குழவிக்கல் அந்த எண்ணத்தை அப்சர்வேஷன் பண்ணிக்கின்னு இங்கே உள்ள வடிவமாக மாறும். சரிங்களா? அவ்வளோ பாடுபட்டு வளர்த்தவங்க, தான் ரத்தத்தை பாலாக்கி கொடுத்தவங்க.
இல்லை, அந்த கேன்சர்ல இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே காஞ்சிபுரத்தில் தான் கூட்டி கொண்டு வச்சு பார்த்தேன். இறக்குறதுக்கு ஒரு 15 நாளைக்கு அப்புறம் என்னால் வர முடியல. அது வரை வந்துட்டு போனேன். நான் வந்துட்டு போய் 15 நாள்ல அம்மா இறந்துட்டாங்க. அது வரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு அங்கே எங்கேன்னு அலைஞ்சேன். அதுக்கப்புறம் ஒரேடியாக ஊரடங்கு போட்டாங்க. இங்கேருந்து அங்கே போக முடியாது, அங்கேருந்து இங்கே வர முடியாது, பண வசதி கிடையாது. நிறைய ரூபாய்லாம் இருந்ததுன்னா எங்கேயோ கொண்டு ரூபாய்லாம் கட்டி எடுத்து வரலான்னு சொன்னாங்க. பண வசதி கிடையாது, வரவே வரவே முடியாது. அம்மாவே சொல்லிட்டாங்க, நீ வந்து என்ன பார்த்துக்கிட போகிறதில்ல, வர முடியாது, நீ என்ன நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்காத, அழுதுட்டு இருக்காத, நான் எப்பவும் உன் கூடயே இருப்பேன், நீ பயப்படாதன்னு. ஆனால் அந்த மனசு ஏற்றுக்கணும்ல, நம்மளுக்கு பெரிய பாவம் பண்ணிட்டோம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வரவே முடியாத நிலைமை. ஆனால் சரி நம்ம அம்மா இல்லை, நம்ம அம்மாவை பார்த்தன்ற நினைவு வரவே இல்லை எனக்கு. எப்பவும் அந்த ஞாபகம் வந்ததுன்னா ஒரு கனவு மாதிரி வரும். அது அடி மனசுல இருக்கும் போல இருக்கு. அந்த வந்தாச்சுன்னா அம்மாவும் யாருக்கிட்டயாவது கேட்டுட்டே இருக்கேன், என்ன எங்கள் அம்மாட்ட கொண்டு விடுங்க, என்ன எங்கள் அம்மாட்ட கொண்டு விடுங்க, எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு. 4 வருஷம் 5வது வருஷம் பிறந்தாச்சு, இவ்வளோ கூட போக மாட்டேங்குது எனக்கு.
போகாதுமா, நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்தாகணும். ஏன்னா இது வந்து என்னன்னா புதக்குழி மாதிரி நம்மளை கவலைன்ற ஒரு இடத்துல தேங்கி நிற்க வச்சிரும். அது அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் எல்லாரும் ஒரு நாள் போய் தான் ஆகணும். அவங்க நினைவுகளை மாற்ற முடியாது. ஆனால் நிதர்சனமான உண்மைகளை நாம் ஏற்றி தான் ஆகணும். அதை ஏற்றுக்கலைன்னா நமக்கு அறிவு இருக்குன்றதுக்கு அடையாளமே இல்லை. எல்லாரும் போயிட்டாங்களே, அவங்க அம்மா அப்பா இருந்தாங்களாங்க? நாமளே நாளைக்கு இருக்க மாட்டோமே. அப்போ நாளைக்கு நம்ம பிள்ளைய அதை மாத்திரம் கஷ்டப்படுவாங்க.
இல்லை, நான் ஏமாத்திட்டனோன்ற ஒரு வருத்தம்
ஏமாத்துறது இல்லைம்மா. டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டருக்கு எல்லாமே தெரியும், நாடை பூச்சி இது போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன சொல்லுவாரு? 50,000 பீஸை கட்டு, அவரை காப்பாற்றிடுவாரு. நம்பிக்கையை கொடுக்க வேண்டியது டாக்டரோட வேலை. பெத்தவங்கள பிள்ளைங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பெத்தவங்களுக்கும் அப்படி ஒரு நாள் வரும். அப்போ என்ன பண்ணணும்? பிள்ளைங்க நம்பிக்கை கொடுக்கணும். ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கிறேம்மா உன் கூடவே, தைரியமா இருமா.
அப்படிதான் சொல்லிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் அதே தான் சொல்லிட்டு இருந்தேன்.
இது இயற்கைமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தைரியம் கொடுத்தா தானே வாழ்க்கை. அது இல்லைன்னா என்ன வாழ்க்கை? நீங்க கொடுத்துக்கிறீங்க, அதை ஏமாத்துறது இல்லை. போற காலம் வரைக்கும் பரவாயில்லப்பா ஒன்றும் ஆகாது அப்படின்னு தைரியத்தை கொடுக்கணும் இயல்பு.
அது
அதனால நீங்க நல்ல காரியம் பண்ணியிருக்கிறீங்க, கண்ணீர் வர்றதுக்கான காரியம் இல்லை. நினைச்சு நினைச்சு ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்த வேலையை அவங்க முடிச்சுட்டாங்க, நாம வந்த வேலையை நாம பார்க்கறதுக்கான வழியை இனிமேல் பாருங்கம்மா. உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாங்கன்னா மைண்ட் அப்படி திருப்புங்க, அடுத்த வேலைக்கு நீங்க முன்னேறுங்க, அப்பதான் இங்க இருந்து வெளியே வருங்க. சரிங்களா? இது இயற்கை. இந்த இயற்கை மாற்றத்துக்கு உலகத்துல ஒரு சக்தியே கிடையாது. அதை முதல்ல நம்ம உள்வாங்கிக்கணும். இல்லைன்னு சொன்னா எதிர்காலம் இருளாயிடும்.
சரி சார்.
நம்மளால தெளிவாக சிந்திக்கவே முடியாது, இன்னும் ரிவர்ஸில் போயிடும். அது மகா பாவம். நமக்குன்னு இறைவன் கடமையை கொடுத்துருக்குறான், நமக்குன்னு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவ்வளோத்தையும் நாம தான் செய்யணும்னு ஒரு இடத்துல இருந்தால் கவலைப்பட்டு இருக்கவே கூடாது. அடுத்த அடி அடித்து நீங்கள் முன்னேறி போங்கம்மா, சரிங்களா? அதுதான் இதுக்கான விமோச்சனம். தயவு செஞ்சு இப்படி மாதிரி உட்காந்து அழுவதுலையும் புலம்புவதுலையும் அங்கேருந்து வெளியே வந்துடுங்க. இனி இந்த காரியத்தை பண்ணவே பண்ணாதீங்க. அது இயற்கை. அவங்க வந்த வேலையை முடிச்சுட்டு அவங்க தைரியமாக போயிட்டாங்க. நாம் போகிறதுக்குள்ளே அந்த வேலையை பார்க்கணும்.
ஆனா அவங்ககிட்ட எப்பவுமே மகாபாரதத்தை பத்தி சொல்லிட்டே இருப்பேன். அவங்க முடிஞ்சிட்டு காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் எல்லாம். எப்பவுமே சாமி கதையை சொல்லிட்டே இருப்பேன். நம்மளுக்கு நம்ம பிறவின்னு இருந்தால் அழிவுன்னு ஒன்று உண்டுமா, எதை பத்தியுமே யோசிக்க கூடாது, எப்பவுமே கடவுளை பத்தியே யோசிச்சுட்டு இரு.
ம் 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 ம்
நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வருவேன் அப்படியெல்லாம் சொல்லி அவங்கள அழ விடலை. ஆனா எனக்கு தெரியும்ல, அம்மா இறந்துருவாங்கன்னு தெரியும், போய் பார்க்க முடியாதுன்னு தெரியும். 15 நாள்ல அவங்க சொல்லி தான் விட்டாங்க, 10 நாளோ 20 நாளோ தான் உண்டு, அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே சென்னையிலேருந்து அங்கே கன்னியாகுமரி போனோடனே ஊரடங்கு போட்டாச்சு, எங்கேயும் யாருமே போக முடியாது. டெய்லி ஃபோனில் பேசிட்டே இருந்தேன். ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு பேச்சையும் வரல. அதோட தெரிஞ்சுட்டு இவ்வளோதான் இதோட முடிஞ்சுன்னு எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசிக்கிடுவேன். அந்த கஷ்டத்துலேயும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி காமிச்சிக்க மாட்டேன். ஆனால் தனியாக இருப்பேன் பார்த்தீங்களா, இருக்கும்போது பைத்தியம் மட்டும்தான் பிடிக்கல. இந்த பாடம் பண்ண
தனியாக நீங்கள் முதல்ல தனியாக இருக்காதீங்கம்மா. மைண்டை நீங்கள் அடுத்தடுத்த வேலைக்கு போகணும். உக்காந்து யோசனை பண்ண ஆரம்பித்தா இங்கே எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வச்சுக்கிறாங்க. அழ ஆரம்பித்தா இங்கே ஆறு மாதிரி ஓடும். அதையும் தாண்டி கடந்து போகிறது தான் மனுஷனோட வாழ்க்கை. ஆர்வம் சுத்தமாக இருக்கும் எது வரைக்கும்னா ஓடிக்கினே இருக்கிற வரைக்கும் தான். எங்கேயாவது தேங்கி நின்றுதுன்னா அந்த ஆறு யாரும் குடிக்க முடியாத அளவுக்கு போய் நின்றோம். மனுஷனோட வாழ்க்கை ஓடிக்கினே இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை. அதனால இதில் முதல்ல இதுலேருந்து வெளியே வாங்க.
நான் இப்போ ஏமாத்தலை அப்படிதானே உங்களை, அம்மாவை நான் ஏமாத்தலை அப்படிதானே?
இதோட இதை பற்றி பேசாதீங்க.
எனக்கு அந்த ஒண்ணுதான்.
ஏமாத்துறது தைரியம் கொடுக்கறதுமா. நீங்கள் ஏமாத்துற மாதிரி இருக்காதீங்க, தைரியம் கொடுக்குறோம்.
சரி,
போகும்போது அவங்கள ஒன்றும் இல்லைம்மா, தைரியமாக இருக்குமான்னு நம்ம தைரியத்தை கொடுத்து அனுப்பிக்கிறோம். அந்த தைரியத்தோட போய்க்கிறாங்களே, வேதனையோட போகல.
ஆமா அப்படிதான் சொல்லிட்டே இருந்தேன் கடைசி வரைக்கும்.
அதை நீங்கள் பண்ணிக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷமான வேலை.
அப்புறம் பாடம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த டிவியில் பார்த்து தான் வந்தேன், யார்கிட்டயுமே கேட்கல, செல்லில் பார்த்தேன். அப்போ சொன்னேன் ஒரு கோயில் அங்கே இருக்குது, இப்போவுமே இப்படியெல்லாம் இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, எனக்கு அங்கே கோயிலுக்கு போகணும்னு. இப்போதான் எப்போ பார்த்தாலும் எதையா நினச்சி யோசிச்சிட்டே இருக்காள், அப்போ போட்டு அண்ணிட்டு விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு தடவை வந்துட்டு இங்கேருந்து போன உடனே இல்லை பாடம் பண்ணணும்னு என்ன பண்ணுறான்னு கேட்க மாட்டாங்க. எனக்கு அமைதியாக ஒரு மணி கூட இருக்கணும், சவுண்டு யாருமே போடக்கூடாது, நல்லா ஒத்துழைப்பாங்க, எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டாங்க, உனக்கு இஷ்டத்துக்குறேன்னு.
ம் ம்
அங்கேருந்து இவ்வளோ தூரம் தனியாக போகணும், தனியாக எனக்கு கையெல்லாம் ஆடுது ஒரு மாதிரி.
கிட்ட வச்சுங்க.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் நீ தனியாக போகிறதுனது சரி வராது, உனக்கு இங்கே உள்ள சாமியெல்லாம் கும்பிட முடியாது, உனக்கு அங்கே தான் போகணுமான்னு. இல்லை இல்லை, அங்கே போனால் தான் எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்குது, நல்லா இருக்குது எனக்கு. இப்போ முன்னாடி இருந்ததுக்கு நான் எவ்வளோ மாறி இருக்கேன் இப்போ அந்த சோகம், அப்புறம் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கூட நல்லா யோசிப்பேன். அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். அவங்களுக்கு 2-3 நேரம் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு. இவ்வளோ கூட கவலைப்படவே இல்லை. கடவுள் என்ன வச்சிருக்கோ அது அப்படியே நடக்க போகுது. யாராலையும் யாரையும் மாற்ற முடியாது. நம்மள தைரியமாக வச்சு விடணும். பாடம் மட்டும் விடாமல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதை மட்டும் விடவே இல்லை. ஆனால் முன்னாடி இருந்ததுக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த ஒன்று தான் இடைக்கிட ஞாபகம் வந்துட்டுனா ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணது மாதிரி ஆயிடும்.
இனிமே தைரியமாயிடுங்க, இனிமே பயப்பட மாட்டீங்க. அடுத்த பௌர்ணமி பார்ப்போம், என்ன சொல்றீங்க பார்ப்போம்.
சரி சாமி.
ஆ?
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா.